தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் தனக்கு அரசியலே வேண்டாம் என்று கூறி நகரமன்ற தலைவி கண்கலங்கினார். செங்கோட்டை நகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள மின் மயானத்தின் பராமரிப்பை தொண்டு நிறுவனத்திடம் ஒப்படைப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இருபது கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். ஏராளமான கவுன்சிலர்கள் நகரமன்ற தலைவி ராமலட்சுமியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் தனக்கு அரசியலே வேண்டாம் என கூறி அவர் கண் கலங்கினார்.
என்னை இழுத்து போட்டு உள்ள விட்டுட்டான். எனக்கு தெரியாது. எனக்கு அரசியல்ல நான் இருக்கல, நான் அரசியல்ல இருக்கல, நான் எப்போதும் சுயேட்சையா தான் இருக்கேன். அரசியல்ல இருக்கல. அரசியல் இருக்கல. குழுவுல வந்துச்சு, குழுவுல வந்து பேச முடியாத என்னால பேச வேண்டாம், என் மகனை விட்டு கொடுக்க கூடாதுன்னா இன்னும் நான் நிக்க. அப்படிதான் சொல்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.